ஹலோ ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. எப்பவும் சொல்கிறதாங்க, மைண்டை வந்து எப்பயுமே வந்து பிடிச்ச விஷயத்துலையோ இல்லை பிஸ்னஸ்லேயோ வந்து பிஸியாகவே வச்சுருங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, ஒருத்தரோட ஒய்ஃபுன்றதோ ஒருத்தரோட பொண்ணுன்றதோ மட்டுமே உங்களோட அடையாளமாக இருக்கக்கூடாது. உங்களுக்கான அடையாளத்தை தேடிக்கோங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த அடையாளத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருங்க. லைஃப்பில் வந்து கெத்தாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கஸ்டமர் கொடுத்த ஆர்டரோட ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அது எப்படி வந்திருக்கு, அதோட டீட்டெயில் என்ன எல்லாமே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த பார்சல் என்னன்னு பார்த்துடலாம். இது ஒரு செமி சில்க் சாரீங்க. கஸ்டமர் ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்தாங்க. ஆனாலும் ஓப்பன் பண்ணி திரும்ப நீட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். அது நீட்டாக உங்களுக்கு காமிச்சிட்றேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஸோ விசிறி மடிப்பு சாரீ மாதிரி ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு எல்லோ கலர் சாரீங்க. எல்லோ ப்ளஸ் வந்து க்ரீன் கலர் மிக்சடாக தெரியுது. ஜிக்ஸாக்கில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் டிசைன் வந்து ஜரி ஒர்க்கு. இது எல்லாமே வந்து நம்ம குரூப்பில் வந்து அப்டேட் பண்ண கலெக்ஷன் தாங்க. இதில் முந்தானை வந்து பர்பிள் கலரில் வருது. கொஞ்சம் லைட்டாகவே ஓப்பன் பண்ணி காமிச்சிட்றேன், திரும்ப அப்போ தான் வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து முந்தானை வந்துடும். இருங்க, ப்ளவுஸ் வந்து என்னன்னு பார்க்கலாம். ப்ளைனாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து முந்தானைக்கு வருதுங்க டிசைனு. அண்டு இது வந்து ப்ளவுஸ் டிசைனாக வருது. இந்த பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு தெரியுதுங்களா? அப்புறம் வந்து இது வந்து கை ஸ்லீவுக்கு வந்து இந்த டிசைன் வந்துடும். ஸோ வந்து நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது, எல்லாமே கலைஞ்சிரும். விசிறி மடிப்புன்றனால ஃபோல்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இப்படியே பார்த்துக்கோங்க. இந்த எல்லோ அண்ட் க்ரீன் கலர் அந்த சாரீக்கும் இந்த பர்பிள் கலர் பார்டருக்கும் ப்ளவுஸுக்கும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
இதுவுமே வந்து குரூப்பில் வந்து அப்டேட் பண்ண ஜுவல்லரி கலெக்ஷன் தாங்க. ஜுவல்லரிக்குனே வந்து தனியாக வந்து குரூப்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து டெய்லியுமே வந்து ட்ரெண்டியான ஃபேஷன் கலெக்ஷன்ஸ் வந்து ஜுவல்லரி ஐட்டம் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ வந்து அதில் வந்து கஸ்டமர் வந்து சில பேர் ஆர்டர் கொடுத்தாங்க. நம்ம ஒன்றா ஆர்டர் போட்டு தர வைக்கும்போது ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து கம்மியாகும். இது ஒன்று ஒன்றுமே வந்து ஒவ்வொரு கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுத்தது. இது பார்த்திங்களா, இது வந்து ஐம்பொன் மாட்டலுங்க. இருங்க ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது வந்து கோல்ட் பிளேட்டட் ஃபார்மிங் பேங்கிளுங்க. இதோட டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இதுவுமே வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்தாங்க. இது மட்டுமே. இது வந்து பாருங்கள், ஐம்பொன் மாட்டலுங்க. Pink and white stone leaf டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து கொக்கி மாட்டல், இப்படி மேலே வந்து கொக்கி மாதிரி போட்டுக்கலாம். இதிலே வந்து காதை சுற்றி மாட்டுற கலெக்ஷனும் வருது. ஸோ அவங்க இது ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இது பாருங்கள், இதுவுமே வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்தது தான். வந்து ஜடைக்கு மாட்டுறது. நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து இதை மாட்டும்போது அவ்வளோ ட்ரெடிஷ்னல் அண்ட் லுக்காக வந்து சூப்பராக தெரியும். அந்த மாதிரி லக்ஷ்மி டிசைன் இருக்க மாதிரி pink and green colour stone work இருக்குங்க. இதுலேயுமே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் போடும்போது. இதுலேயே நிறையா கலெக்ஷன் இருக்குங்க. நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரெண்டியான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம், அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸில். ஸோ வந்து நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து ஃபேஷன் அண்ட் சுடிதார் அப்புறம் வந்து ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்க்கான குரூப்ஸ் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பையராக இருக்கட்டும் செல்லராக இருக்கட்டும் அதில் போய் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு ப்ரைடல் செட்டுங்க. இதில் என்னென்ன வந்திருக்குன்னு ஒன்று ஒன்றா நான் பிரித்து காமிச்சிட்றேன். பாருங்கள், மேட் ஃபினிஷிங் ஜுவல்லரி செட்டு தான். ஆனால் வந்து எவ்வளோ சூப்பராக கிராண்டாக இருக்கு பாருங்கள். இதில் எல்லாமே வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது அண்ட் ஃபினிஷிங் கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் சைடில் ஃபுல்லாமே பீகாக் டிசைனு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். பேர்ல்ஸ் கோல்ட் கலரில் பேர்ல்ஸ் ஒர்க் இருக்குது அண்ட் ஸ்டோன் ஒர்க் இருக்குது. லக்ஷ்மி டிசைனு ஃபுல்லாமே வந்து கிராண்டான ஒர்க்குங்க. அவ்வளோ நீட் அண்ட் ஃபினிஷிங்காக பண்ணியிருக்காங்க.
இந்த ப்ரைடல் செட்டில் வரக்கூடிய லாங் ஹாரம். அண்ட் இது வந்து இடுப்புக்கு மாட்டுறது ஒட்டியானம். அது இதுவுமே வந்து சேம் டிசைனில் சூப்பராக வந்துடும். நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால நம்ம இடுப்புக்கு வந்து டைட்டாகவோ இல்லை கொஞ்சம் லூஸாவோ வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பர் குவாலிட்டிங்க. ப்ரைஸ் கேட்டிங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. கீழே வந்து பாருங்கள், இதோட ப்ரைஸ், இந்த கலெக்ஷன்ஸோட எல்லா ப்ரைஸ் டீட்டெயிலுமே வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இது பாருங்கள், கையில் கட்டுறது வங்கி டிசைன். இது வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கட்டிக்கணும். இதுலேயுமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இது ஹூக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கையில் கட்டுறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜடையில் வந்து மாட்டுறதுங்க. ஒன்று ஒன்றா வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா மாட்டிக்கலாம். Same design and stone work எல்லாமே இதுலேயும் இருக்குது, பர்ஸ் ஒர்க்கும் இருக்குது. ஸோ சின்னது பெருசுன்றது இல்லை, எல்லாமே வந்து ஒரே ஷேப்பில் வந்து அழகாக இருக்குது பாருங்கள். மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு அண்ட் ஒம்பது. ஒம்பது இருக்குங்க ஜடபுல. பார்த்தீங்களா, ஒரே ஷேப்பாக தான் இருக்குது. ஸோ வந்து சூப்பராக இருக்கும் ஜடையில் அரேஞ்ச் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு சோக்கருங்க. அதிலே அது லாங் ஹாரம் பார்த்தோம் இல்லையா, இது வந்து சோக்கர். இந்த சோக்கர் வந்து பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. ஆனால் கொஞ்சம் லைட் வெயிட்டு தான், ஆனால் வந்து இந்த டிசைன் பாருங்களேன், போட்டால் அவ்வளோ கிராண்டாக இருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக ட்ரெடிஷ்னல் லுக்கில் மேட் ஃபினிஷிங் ஜுவல்லரி ஐட்டத்துக்கே உரிய அந்த தனி அழகு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குங்க. நான் சொல்கிறதா மட்டும் இல்லை, உங்களுக்கே தெரியும். வச்சாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இது பாருங்கள், இது பாருங்கள், காதுக்கு மாட்டுறது. இது பாருங்கள், ஜிமிக்கிங்க. இதில் வந்து லக்ஷ்மி இது டிசைன் இருக்குது. கீழே வந்து ஜிமிக்கி ஐட்டம் அண்ட் ஸ்டோன் ஒர்க்கு எல்லாமே இருக்குது. பின்னாடி பாருங்கள், இது கொஞ்சம் வெயிட் இது பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த கொக்கி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம மேலே வந்து போட்டுக்கலாம், மேலே ஏற்றி போட்டுக்கலாம் இழுத்து. ரொம்ப வெயிட்லாம் இல்லைங்க, கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருக்குது. சின்னதாக தான் இருக்குது ஜிமிக்கி, தெரியுதுங்களா? ரொம்ப பெருசாலாம் இல்லை, நீட்டாக இருக்கும் போடும்போது. அண்ட் அதே இதையும் வந்து பாருங்கள், ரெண்டு இதுமே ஓகேங்களா. அடுத்து இது வந்து நெத்திச்சுட்டி. எல்லாமே பர்ஃபெக்ட் மேட்சிங்காக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்களேன். Full bridal set. Price detail இதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணுறோம், பாருங்கள். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீட்டிலேருந்தே வந்து ரீசேல் பண்ணி மணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கு கீழேயுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்போட குரூப்ஸ் லிங்க்லாம் கொடுத்துருக்கோம். மொத்தம் மூணு குரூப் லிங்க் இருக்குங்க. அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே வந்து ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து உங்கள் மார்ஜின் வச்சு நிறையா சேல் பண்ணலாம், மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நிறையா ஓப்பனிங் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே சொன்னது தான், குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பையராக இருக்கட்டும், ரீசேல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.